Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவப்பு கலர் வாஸ்து செடி. இந்த செடி வந்து அதே இதில் தான் இருக்குது, பேக்கில் தான் இருக்குது, மாற்றலை. ஆனாலும் இதில் எவ்வளோ கிளைகள் வந்து பூக்கள் வந்து டெய்லி இதில் வந்து நிறைய ஒரு 15-20 பூக்களாக இருக்கும், கொத்து கொத்தாக பூக்கும். இது பார்க்க அழகாக இருக்கும். இது வெளியில் உள்ள கேட்டில் உள்ள பில்லர் மேலே வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பூக்களும் இருக்குது, மொட்டுக்களும் வச்சிட்ருக்கு பாருங்கள். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது இதில் பாருங்கள். இது வந்து பார்க்க வெளியில் வந்து நல்லா பார்க்க அழகாக இருக்குது. இந்த என்ட்ரன்ஸில் வச்சுருக்கேன். இதுக்கு எப்போ மாதிரி உரங்கள் தான் கொடுக்குறேன். இதுக்கு தண்ணி கம்மியாக கொடுத்தா போதும். நிறைய தண்ணி கொடுத்தா அழுகிரும், வேர் அழுகல் வந்துடும். ஏற்கனவே ஒரு செடி வந்து எனக்கு இதே மாதிரி லைட் ரோஸ் கலர் செடி ஒன்று தண்ணி நிறைய விட்டு போயிடுச்சு. அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. மித்த உரங்கள் வந்து எப்பவும் கொடுக்குற நீர் உரங்களே இதுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், இது வந்து கம்பு வச்சு கட்டி வச்சுருக்கேன். இது வந்து நித்திய கல்யாணி செடி. இது தன்னால் விதை விழுந்து வந்தது. ஒரே பூச்சி இந்த இலைக்கடியிலலாம் அந்த கருப்பு பேன்பாங்கள, அந்த மாதிரி இலைப்பேன், அந்த பூச்சி வந்து நிறைய இருந்தது. நானும் இதை வெட்டி வெட்டி விட்டேன் இலைய. அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை வந்தோடனே ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து கிளைகள் பிரான்ச்சஸ் வந்து இது சின்ன தொட்டியில் தான் இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் பிரான்ச்சஸ் வச்சு வருது கொஞ்சம் கொஞ்சம். இதுவும் வாசலில் உள்ள பில்லர் மேலே தான் வச்சுருக்கேன். இது வந்து பூக்கள் பூத்தா அழகாக இருக்குன்ட்டு இதில் வச்சுருக்கேன். இது வந்து வெத்தலை செடி. இது சின்ன செடி தான், அதாவது பதியம் போட்ட செடி. இப்போ தான் அந்த சவுத்தை பிடிச்சிக்கிட்டு மேலே போய்கிட்டு இன்னும் இதுக்கு வந்து கயிறு கட்டி விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் அந்த நர்சரி பேக்கில் தான் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெரிய தொட்டியில் மாற்றினா கொஞ்சம் நிறைய வெத்தலை அறுவடை எடுக்கலாம். இது வந்து பூஜைக்கு 1 2 நாங்கள் அப்பப்போ இதுலேருந்து எடுத்துருவோம். எடுத்து சாமிக்கு வைக்கிறதுனால இது கொஞ்சம் குறைவாக இருக்குது. இனிமேல் தழுத்து இன்னொரு செடியிலேருந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பூஜைக்கு எடுக்கிறதுனால. இது வந்து இன்னொரு செடி. இது வந்து சின்ன செடி, இப்போ தான் வந்துட்டுருக்கு. அதில் வந்து இனிமேல் தான் துளிர்கள் வந்து கொஞ்சம் வச்சுட்டு வருது வெட்டி விட்ட இடத்துலலாம். இது மேலேயே அவரைக்காவும் செடியும் படர்ந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ சீசன் இல்லாதனால கொஞ்சம் இல்லை, 1-2 காய்கள் காய்க்குது, அவ்வளோதான். இந்த வெத்தலை வந்து அப்படி கயிறு கட்டி மேலே இந்த ஷீட்டு பக்கம் மேலே கட்டி விட்ருக்கோம். இது கிரேந்தி செடி. நாற்று சின்ன நாற்றாக வச்சது எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து சின்ன தொட்டி தான், மண் தொட்டி தான். ஆனாலும் கொஞ்சம் எவ்வளோ இலைகள்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இது பூக்கள் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இது வந்து ஆரஞ்சு கலர் கிரேந்தி செடி. கிரேந்திம்பாங்க, செண்டுப்பூ செடிம்பாங்க. இங்கே நார்வேல் சைடு வந்து கிரேந்தி செடிம்பாங்க. நம்ம ஊரில் செண்டுப்பூ இல்லாட்டி மேரிகோல்டு, இங்கிலீஷில் மேரிகோல்டும்பாங்க. இது வந்து கொத்து கொத்தாக பூத்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஆரஞ்சு கலர் கிரேந்தி செடி. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.